வணக்கம். ஒரு இடத்திற்கு கீழ்த்தளமானாலும் மேல் தளமானாலும் ஈசான்ய பாகங்கள் குறையாமல் வேலை செய்ய வேண்டியது முக்கியமாகிறது. இப்போது முதல் தளத்தை விட முதல் மாடி இரண்டாம் தளத்தில் சிலருக்கு பால்கனியாக ஈசான்ய பாகத்தை விடலாமா? அப்படி விடுவதில் ஏதும் தவறுகள் வருமா? வாயாவியத்தையோ அல்லது அக்னி மூலையையோ அவ்வாறு விடலாமா என்றும் குழப்பம் இருக்கிறது. நாம் ஒரு வீட்டிற்கு கீழ்த்தளத்தில் எவ்வாறு வாஸ்து பார்க்கிறோமோ அதே போலவே மேல் தளத்திலும் பார்க்க வேண்டும். அதாவது அந்த செவ்வகமும் சதுரமும் குறையாமல் அதே போலத்தான் பார்க்க வேண்டும். இப்போது மேல் தளத்தில் வீடுகள் அமைக்கும் போது இதுபோல் மொத்த இடங்களையும் காங்கிரீட் செய்துவிட்டு நடுப்பாகத்தில் மட்டும் ஏதாவது ஒரு காரணத்திற்காக கட்டிட அமைப்பை கொண்டு வந்து இது ஈசான்யம். இப்போது இங்கே எல்லாமே காங்கிரீட்கள் அமையும் போது இது எல்லாமே காங்கிரீட். இந்த காங்கிரீட் கூரையிட்டு இப்போது இங்கே கீழ் நடுப்பாகத்தில் மட்டும் கூரையிட்டு இந்த ஈசான்ய பாகத்தை பால்கனி போல காலியாக விடுவதும் அக்னி மூலையை பால்கனியை போல காலியாக விடுவதும் சரியாகுமா என்பது பற்றிய ஒரு கேள்வி வந்தது. இப்போது எங்கள் கருத்துப்படி ஈசான்ய பாகம் பால்கனியாக விடுவது தவறு இல்லை என்றாலும் இங்கே கூரை இல்லை, அதே போல அக்னி பாகத்திலும் கூரை இல்லை. இந்த மாடிக்கு நடுவில் மட்டும் கூரை வருவதால் அது தவறு. ஏனென்றால் நடுப்பாகம் மூடி கிழக்கு எல்லை வரையில் கட்டிடம் வந்துவிட்டது. இப்போது இந்த கட்டிட அமைப்பு கீழ்த்தளமாக இங்கே வெற்றிடம் இருந்தாலும் இந்த சுவரின் அமைப்பு குறைந்தது 3 அடியில் வரும். இவ்வாறு 3 அடிகள் அல்லது 4 அடிகளே வைத்துக் கொள்ளுங்கள். இருந்தாலும் மேலே திறந்த அமைப்பாக இருக்கும்போது இங்கே கிழக்கு வளர்ந்து ஈசான்யம் வெட்டுப்பட்டு வருகிறது. தரை அமைப்பில் அல்ல, கூரை அமைப்பில். மேல் கணக்கில் அந்த 10 அடி உயர கூரையை போடும்போது மேல் தளமானது வெட்டுப்படுகிறது. அவ்வாறு வெட்டுப்படாமல் கூரைகள் அமைக்க வேண்டும் என்றால் மொத்த இடங்களையுமே கூரையிட வேண்டும். அவ்வாறு கூரையிடுவதே சரியான முறையாக இருக்கும். அவ்வாறு இயலாவிட்டாலும் இங்கே கூரையிடாமல் ஈசான்யத்தை பால்கனி போல திறந்த அமைப்பாக கொடுக்க வேண்டும் என்றால் சுவரானது குறைந்தது 4 அல்லது 5 அடி வைத்து மேலே தூண் அல்லது பில்லர்கள் அமைத்து இங்கே மேல் கூரையோ அல்லது எலிவேஷன் போல தூண்களோ குறுக்கு நடுக்கையில் அமைக்கலாம். அவ்வாறு அமைத்து திறந்த வழியாக விட்டாலும் இப்போது மொத்த கூரை அமைப்பும் ஈசான்ய வரை வரும். ஆனால் ஈசான்யத்தில் மட்டும் திறந்த வெளி அமைப்பு இருக்கும். சுவர்கள் வந்து பில்லர் வருவதால் அந்த தொடர்பானது நேருக்கு நேர் வரும். அதே போலத்தான் விட வேண்டும். பால்கனி என்பது சிறிய அளவில் விட்டாலும் வெளிப்பக்கம் வளர்த்தும் நாம் 4 அடியோ 5 அடியோ இதுபோல பால்கனி வளர்த்து செய்யலாம். அவ்வாறு இல்லாமல் மொத்த இடங்களில் இதுபோல பால்கனி அமைக்கிறேன் என்று மேற்கூரை இடாமல் விடுவது தவறாகும். எனவே மாடியாக இருந்தாலும் கீழ்த்தளமாக இருந்தாலும் ஈசான்ய பாகம் முழுமையடைய வேண்டும் கூரை அமைப்பு. அவ்வாறு வருவதே சிறந்த முறையாகும். நன்றி.